வணக்கம் மாணவர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விலங்கியல் பாடத்தில் வந்து பார்த்திங்கன்னா அலகு மூணு ஏழாவது பாடம் மனித நலன் மற்றும் நோய்கள் பற்றி பார்க்க போகிறோம். இதில் மனித நலன் அப்படின்னு என்ன? மனிதனுடைய ஆரோக்கியம், புரியுங்களா, மற்றும் நோய்கள். நோய்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பல கிருமிகள், நுண் கிருமிகளால் வரக்கூடியது நோய்கள். இந்த தலைப்பில் வந்து என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத முதல்ல வந்து பார்த்துருவோம். அப்புறம் அதை டீட்டெயிலாக ஒன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பொதுவான நோய்கள், மனிதனுக்கு வரக்கூடிய பொதுவான நோய்கள். அப்புறம் தனிப்பட்ட மற்றும் பொது சுகாதார பராமரிப்பு, சுகாதாரம் எப்படி நம்ம மேற்கொள்ள வேண்டும், தனிப்பட்ட முறையில் எப்படி, பொதுவாக எப்படி சுகாதாரத்தை பராமரிக்கணும். அப்படி அப்புறம் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நோய் தடைக்காப்பியலின் அடிப்படை கோட்பாடுகள், நோய் தடைக்காப்பை பற்றி அடுத்து பார்ப்போம். அப்புறம் தடைக்காப்பு குறைவு நோய், நம்ம நோய் தடைக்காப்பு மண்டலம் குறைஞ்சி போச்சுன்னா அதனால் வரக்கூடிய நோய்கள் என்ன. சுய தடைக்காப்பு நோய்கள், நம்ம தடைக்காப்பு மண்டலமே என்ன ஆகுது, நோய்களை உருவாக்குறது. விடலை பருவம், விடலை பருவங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த டீனேஜ், அந்த டீனேஜ்னு சொல்கிற பார்த்தீங்களா, அந்த பதிமூணு வயதுலேருந்து பத்தொம்போது வயது வரைக்கும் இருக்கிறத விடலை பருவங்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா தவறான போதை மருந்து மற்றும் மது பழக்கத்துக்கு அடிமையாகிறது, அதில் இருந்து எப்படி மீள்றதுங்கிறது விடலை பருவம். அடுத்து மன நலன், அதாவது உடல் நலன் அது வேறு, மன நலன் அது வேறு. உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது, நோய்கள் இல்லாமல் இருந்துட்டோம்னா அது போதும். மனநலங்கிறது மன அழுத்தங்கள் இல்லாமல், புரியுங்களா, இருக்கிறது மனநலன் அப்படிங்கிறது. சரி, இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பொதுவான நோய்கள். பொதுவான நோய்கள் அப்படிங்கிறதுக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி உங்களுக்கு சொல்கிறோம். இந்த இன்ட்ரொடக்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, உடல் நலம் என்பது வெறுமனே நோய்கள் இல்லா நிலையன்று. புரியுங்களா? நோய்கள் இல்லா நிலையன்றுன்னு என்ன அர்த்தம்? உடம்புக்கு நோய் இல்லை அப்படின்னா அது வந்து உண்மையான உடல் நலம் கிடையாதுங்க. புரியுங்களா? உடல் நலம், உண்மையான உடல் நலம்ங்கிறது எது எது சார்ந்ததுங்கிறாங்க? உடல், மனம் மற்றும் சமூக அளவிலான முழுமையான நல்வாழ்வுக்கான நிலை தான் உடல் நலம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன? உடல் நோய்கள் இல்லாமல் இருக்கிறது ஒன்று. அடுத்து வந்து என்னென்னா மனதளவில் நம்ம எப்படி இருக்கணும்? மனதளவில் வந்து நேர்மையாக இருக்கணும். பிறருக்கு தீங்கு விளைவிக்காமல் பிறருக்கு வந்து என்ன செய்யணும், உதவி செய்யக்கூடிய ஒரு மனநிலையோடு நம்ம இருக்கணும். அதுதான் ஒரு நல்ல ஒரு இது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சமூக அளவிலான முழுமையான நல்வாழ்வு அப்படின்னா என்ன அர்த்தம்? சமூகம், அதாவது நம்ம சுற்றி இருக்கக்கூடிய மக்கள், சமுதாயம். அந்த சமுதாயத்தில் நம்ம வந்து எப்படி இருக்கணும்னா மதிக்கத்தக்க, மற்றவங்க வந்து நம்மளை வந்து என்ன செய்யணும், நல்ல ஒரு மனிதன் அப்படிங்கிற ஒரு பெயரை வந்து நமக்கு கொடுக்கணும். ஸோ அதெல்லாம் இருந்தால் தான் ஒரு மனிதன் வந்து ஒரு நல்ல உடல் நலத்தோடு இருக்கான் அப்படின்னு சொல்ல முடியும். புரியுதுங்களா? சரி, இப்போ நல்ல உடல் நலம் இருந்தால் ஆட்டோமேட்டிக் என்ன செய்யணும், நமக்கு நல்ல வேலை செய்யலாம். புரியுதுங்களா? தங்களுடைய வேலை வந்து அதிக திறனோட வேலை செய்யலாம். வேலை செய்கிறதுக்கு நல்ல ஆரோக்கியமான உடல் தேவை. அதனால் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. ஏன்? ஒருத்தர்கிட்ட வந்து எவ்வளோ தான் பணம் காசு இருந்தாலும் உடல் ரீதியாக வந்து நோய் இல்லாமல் இருந்தாலே, ஆரோக்கியமாக இருந்தாலே அவனுக்கு அதை விட பெரிய வேறு செல்வம் எதுவும் தேவையில்லை அப்படிங்கிறாங்க. ஏழையாக இருந்தாலும், அதாவது பண வசதி இல்லாட்டியும் உடலில் வந்து எந்த நோய் இல்லாட்டி அதுவே வந்து அவனுக்கு பெரிய சொத்து அப்படிங்கிறத அதை நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடல்நலம் அப்படிங்கிறது என்ன ஆகுது, மக்களினுடைய இந்த வாழ்நாள் காலத்தை அதிகரிக்குது. உடல் ஆரோக்கியமாக இருந்தால் என்ன செய்யலாம், நீண்ட காலம் உயிர் வாழலாம் இல்லை, புரியுதுங்களா? வாழ்நாள் காலம் அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் அவங்களுடைய இறப்பு விகிதத்தை என்ன ஆகுது, குறைக்குது. இப்போ உதாரணத்துக்கு குழந்தை வந்து ஏதாவது நோய்வாய்ப்பட்டுருச்சுன்னா என்ன ஆகும், அந்த குழந்தை வந்து பத்து வயசுலேயோ பதினஞ்சு வயசுலேயோ என்ன ஆகலாம், இறந்து போயிடலாம். ஆனால் நோய் இல்லாமல் இருந்தால் அந்த குழந்தை என்ன செய்யலாம், நூறு ஆண்டுகள் வாழலாம். அதே மாதிரி முதியவர்கள் ஒரு எண்பது வயசில் இருக்கிறவங்கன்னா அவங்க ஆரோக்கியமாக இருந்து என்ன என்ன செய்யலாம், நூறு வயசு வரைக்கும் வாழலாம். அப்போ அந்த இறப்பு விகிதம்ங்கிறது குறையும். சரி, நான் அந்த நல்ல உடல் நலத்தை எப்படி சார் பராமரிக்கிறது, நம்ம உடல் நலத்தை பராமரிக்கிறது என்ன செய்யணும் அப்படின்னா தன் சுத்தம். நம்ம முதல்ல சுத்தமாக இருக்கணும், புரியுங்களா? தன் சுத்தம், அதாவது தன் சுத்தம்னா என்ன அர்த்தம், காலையில் எந்திரிச்சோடனே ப்ரெஷ் பண்ணணும், பல் விளக்கணும், அந்த காலை கடன்கள் எல்லாம் முடிக்கணும். அதாவது நம்மளுடைய உடம்புல வந்து இப்போ ஆண்களாக இருந்தால் அந்த ஹேர் கட், முடியை வந்து அதிகமாக வளர்த்தாம ஹேர் கட் பண்ணிக்கணும். அதேமாரி ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் நகங்கள், நம்மளுடைய நகங்களை வந்து அப்பப்போ கட் பண்ணிடணும். ஏன்னா நகைக்கண் அந்த இடையில வந்து என்ன அழுக்குகள் வந்து தங்கும். அப்போ என்ன உங்களுக்கு அந்த அழுக்கு நம்ம சாப்பிட்றப்ப நம்ம வயிற்றுக்குள்ளே போய் கிருமிகள் போய் தங்குறதுக்கு வசதி வசதியாக போயிடும். அப்போ அதெல்லாம் வந்து என்னது சுத்தமாக நம்ம இருக்கணும், புரியுங்களா? அப்புறம் குளிக்கிறது, அப்புறம் நம்ம உடுத்தக்கூடிய உடை, ஆடை, சுத்தமான ஆடையை வந்து உடுத்தணும். இதெல்லாம் வந்து தன் சுத்தத்தில் வரும், போதுமா? அதேமாரி ஒரு கழிவறை பயன்படுத்தினா அந்த கழிவறையை வந்து எப்படி பயன்படுத்துறது, அதை நீட்டாக பயன்படுத்தணும். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் தன் சுத்தம். அப்புறம் முறையான உடற்பயிற்சி, அதேமாரி உடற்பயிற்சி செய்ய வேண்டும், புரியுதுங்களா? அது வந்து காலை நேரத்தில் நம்ம நேரத்தில் எழுந்திரிச்சோம்னா ஒரு அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரம், ஒரு ஆஃப் அன் ஹவர், ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி ஒரு உடற்பயிற்சி செஞ்சோம்னா புத்துணர்ச்சியோடு அன்றைக்கி ஃபுல்லாக இருக்கலாம். நம்மளுடைய பணிகள் வந்து ஒரு புத்துணர்ச்சியோடு நம்ம இதை செய்யலாம். அப்புறம் உணவு எடுத்துட்டோம்னா சரிவிகித உணவு.
உணவு வந்து சரிவிகித உணவுன்னு என்ன அர்த்தம்? அந்த சத்துக்கள் வந்து சரிசமமாக இருக்கணும். இப்போ கார்போஹைட்ரேட்டாக இருக்கட்டும், விட்டமினாக இருக்கட்டும், புரதமாக இருக்கட்டும், மற்ற தாது உப்புக்கள் இதெல்லாம் வந்து சரியான விதத்தில் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். அதை விட்டு போட்டு நம்ம வந்து சாப்பிடக்கூடிய உணவினுடைய அளவு வந்து முக்கியம் இல்லை, புரியுதுங்களா? அந்த குவான்டிட்டி முக்கியம் இல்லை, அதனுடைய குவாலிட்டி, அந்த தரம், அதில் கூடிய அந்த ஊட்டச்சத்துக்கள் தான் முக்கியம், புரியுதுங்களா? ஸோ அந்த சரிவிகித உணவு. அப்போ அந்த மூன்று தான் முக்கியமானது அப்படிங்கிறாங்க. உடல் நலம் பராமரிக்கிறதுக்கு தன் சுத்தம், முறையான உடற்பயிற்சி, சரிவிகித உணவு. இதை நம்ம மேற்கொண்டாலே நம்ம என்ன சொல்லலாம், உடல் நலம் ஆரோக்கியத்தோடு இருக்குது, நல்ல நலத்தோடு இருக்கோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம், புரியுதுங்களா? சரி, இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொதுவான நோய்கள். பொதுவான மனிதனுடைய நோய்கள் என்னென்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த நோய் என்பது என்ன அப்படின்னா, நோய் அப்படிங்கிறது உடல் அல்லது மனதில் ஏற்படும் குறைபாடுகள் அல்லது கோளாறுகள் அப்படிங்கிறாங்க. நோய்ங்கிறது உடல் அளவிலும் சரி மனதளவிலும் ஏற்படக்கூடிய குறைகள் தான் நோய் அப்படிங்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழல் காரணிகள், நோயூக்கிகள். சுற்றுச்சூழல் காரணி என்ன அர்த்தம்? வெப்பநிலை, ஒரு வெப்பநிலையாக இருக்கட்டும், அதில் அது சூரிய ஒளியாக இருக்கட்டும், மற்ற காரணிகள் ஒரு நீராக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து சூழ்நிலை காரணிகள். நோயூக்கிகள், நோயை உண்டாக்கக்கூடிய கிருமிகள் தான் நோயூக்கிகள், வைரஸ், பாக்டீரியா சொல்கிறோம் பார்த்தீங்களா அது. அப்புறம் மரபிய முரண்பாடுகள், மரபி மரபு பண்புகள், பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய அந்த பண்புகள் முரண்பாடு, அதில் ஏதாவது மாற்றங்கள். அப்புறம் வாழ்க்கை முறை மாற்றங்கள், நம்முடைய வாழ்க்கை முறை மாற்றங்கள், இந்த இதெல்லாம் ஏற்படக்கூடிய நம்முடைய உடம்புல ஏற்படக்கூடிய அந்த புறத்தோற்றம் மற்றும் அந்த உடற்செயலியல் உளவியல் ரீதியான முரண்பாடுகள்லாம் அடங்கியது தான் இதில் இந்த நோயில் வருது அப்படிங்கிறாங்க, புரியுங்களா? சரி, இப்போ அந்த நோயில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று தொற்று நோய், இன்னொன்று என்னது தொற்றா நோய். ஒன்று தொற்று நோய், இன்னொன்று என்னது தொற்றா நோயின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. அதுலேயே உங்களுக்கு அந்த பதில் இருக்குது. தொற்று நோய்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நபரிடமிருந்து மற்றொரு நபருக்கு பரவும் நோய்கள் தொற்று நோய்கள் அப்படிம்பாங்க, புரியுதுங்களா? ஒரு நபரிடமிருந்து மற்றொரு நபருக்கு பரவும் நோய்கள் தொற்று நோய்கள் அல்லது பரவும் நோய்கள் அப்படிம்பாங்க. இந்த நோய்களை உண்டாக்குறது உயிரிகளுக்கு பேர் நோயூக்கிகள். அது வைரஸாக இருக்கட்டும், பாக்டீரியாவாக இருக்கட்டும், எந்த கிருமியாக இருக்கட்டும். இது எப்படி பரவுது அப்படின்னா, இந்த நோய்கள் வந்து தொற்றும் நோய்கள் வந்து எப்படி பரவுது, அதுக்கு பேரே பரவும் நோய்கள். காற்று மூலமாக, நீர் மூலமாக, உணவு மூலமாக, உடல் தொடர்பு மற்றும் நோய் கடத்தியல் மூலமாக இந்த நோய்கள்லாம் பரவுது. நீர், காற்று, உணவு, நம்ம சுவாசிக்கிற காற்று மூலமாக, நம்ம குடிக்கிற தண்ணி மூலமாக, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மூலமாக, அதேமாரி ஒருத்தர் ஒருத்தர் தொடும்போது. அப்புறம் வந்து நோய் கடத்திகள் சில இருக்குது. அந்த கடத்திகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோய் கடத்திகள் என்னென்ன சொல்லலாம், ஒரு ம கொசு சொல்லலாம் உங்களுக்கு, புரியுங்களா? மலேரியா பரவ கொசு இருக்குது பார்த்தீங்களா? அப்புறம் ஈக்கள், இந்த மாதிரி பல நோய் கடத்திகள் இருக்குது. சரி, இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நோய் ஊக்கிகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். வைரஸு, பாக்டீரியா, பூஞ்சை, புரோட்டோசோவா, ஒட்டுண்ணிகள் மற்றும் புழுவின ஒட்டுண்ணிகள், இதெல்லாம் வந்து எடுத்துக்காட்டு. எது? நோயூக்கிகள், நோய்களை உண்டாக்கக்கூடியது. சரிங்களா? சரி, இந்த தொற்று நோய் அப்படிங்கிறது பொதுவானது அப்படிங்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த நோயால் வந்து ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு நேரத்தில் பாதிக்கப்படுவார். ஏதாவது ஒரு நேரத்தில் வந்து என்ன ஆகுங்கிறாங்க, நம்ம பாதிக்கப்படுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? அப்புறம் அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொற்று நோயில் பெரும்பாலான பாக்டீரியா நோய்கள் வந்து என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு எல்லாமே குணப்படுத்திடலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது குணப்படுத்தக்கூடியது பாக்டீரியா நோய்கள். ஆனால் இந்த வைரஸ் நோய்கள் என்ன பண்ண முடியாது, குணப்படுத்த முடியாது, எல்லாத்தையும் குணப்படுத்த முடியாதுங்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு எய்ட்ஸ், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த எய்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு குணப்படுத்த முடியாத ஒரு நோயாக இருக்குது. அது இறப்பு அப்படிங்கிறத ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் இந்த வைரஸ் நோய் இருக்குது. புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் வந்து தொற்று நோய்கள் இது வரைக்கும் பார்த்தது. அடுத்து ரெண்டாவது வகை என்ன சொன்னோம், தொற்றாத நோய்கள். புரியுதுங்களா? தொற்றாத நோய்கள் அப்படின்னா என்னென்னா, ஒருத்தருக்கு நோய் இருக்குது, அந்த நோய் தொற்றிய நபரிடமிருந்து ஆரோக்கியமான நபருக்கு எந்த நிலையிலும் பரவாதவை, இன்னொருத்தருக்கு வந்து பரவாதவை. அதாவது தொற்று ஏற்பட்டிருக்குது, ஒருத்தருக்கு நோய் இருக்குது, அவர் பக்கத்துலேயே ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, போய் உட்காந்து பேசுகிறாரு, அவரை தொடுறாரு, அவரோட பழகுறாரு, ஆனால் அந்த நோய் வந்து அவருக்கு பரவாது. அது தொற்றா நோய்கள். அதுக்கு என்ன எடுத்துக்காட்டு, மரபணு வழியாக வந்த நோய்கள். புரியுதுங்களா? அதேமாரி ஊட்டச்சத்து குறைபாட்டுனால வரக்கூடிய நோய்கள், மரபு வழியாக வரக்கூடிய நோய்கள் அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும், அது பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பரவாது. அதேமாரி ஊட்டச்சத்து, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து இந்த வைட்டமின், மற்ற புரதம், இந்த மாதிரி அந்த குறைபாட்டினால் வரக்கூடிய நோய்களை என்ன சொல்லுவாங்க, ஊட்டச்சத்து குறைபாட்டு நோய்கள் அப்படின்ட்டு அதை சொல்கிறது. பாருங்கள், அதில் குறைபாட்டு நோய்கள் என்னென்ன வருது. அதேமாரி உடல் சிதைவு, நம்மளுடைய உடல் சிதைவு, ஏதாவது ஒரு ஒரு ஆக்சிடெண்ட்டு, கை கால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விபத்தில் நம்ம காயமாகுது, அது ஒரு நோய். இப்போ அது என்ன ஆகுது, இன்னொருத்தருக்கு பரவாது. புரியுங்களா? இப்போ அதில் வந்து எடுத்துக்காட்டு என்ன சொல்கிறாங்க, அதில் ஒரு ஹார்ட் அட்டாக் வருது, மூட்டு வலி, பக்கவாதம், இதெல்லாம் வந்து உடற் சிதைவில் வரக்கூடிய நோய்கள். இது என்ன ஆகாது, பரவாது. புரியுங்களா? அப்போ இந்த தொற்றா நோய்களில் புற்றுநோய் அப்படிங்கிறது இறப்பை ஏற்படுத்தக்கூடியது ஒரு முக்கியமானது. கேன்சர் மேக்ஸிமம் வந்து புற்றுநோய் வந்துட்டாலே ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் என்னது இறப்பு அப்படிங்கிறது முடிவாயிரும். புரியுங்களா? சரி, இப்போ நம்ம பார்த்தது பொதுவான அந்த நோய்களுடைய ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்து அந்த நோய்களில் என்னென்ன வகைகள், அந்த நோய்களினுடைய அடிப்படையில் வந்து சில நோய்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மாணவர்களே, thank you very much.